Welcome guys, நம்ம இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில் நிறைய உயிரினங்கள் வாழ்ந்தாலும் ஒரு சில சின்ன சின்ன உயிரினங்களை பார்க்கறதுக்கு அழகாகவும் ரொம்ப ஆபத்தாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட உயிரினங்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் Tamil Social Facts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறீங்க. அப்போ தான் நாம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். Number ten, box jellyfish. இந்த ஜெல்லிஃபிஷ் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் க்யூட்டாகவும் ரொம்ப சின்னதாகவும் இருக்க தொட்டி நிறைய பேர் இதை வந்து லைக் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பாக்ஸ் ஜெல்லிஃபிஷ் வந்து அதிகமான வசந்தன்மை உள்ள ஒரு உயிரினன்ட்டு நிறைய பேருக்கு தெரியுதில்லை. கடலில் டைவ் பண்ணுறவங்க கூட ஒரு சில நேரத்தில் இந்த பாக்ஸ் ஜெல்லிஃபிஷ்னால தாக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த பாக்ஸ் ஜெல்லிஃபிஷ் வந்து உங்களை தாக்குச்சுன்னா வித்தின் ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளே உங்களோட உயிர் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த ஜெல்லிஃபிஷ் உங்களை தாக்குச்சுன்னா உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கான்டாக்ட் பண்ணி சீக்கிரமாக போய் சேர்ந்துருங்க. ஆஸ்திரேலியாவில் பாம்பு, கிரக்கடைல் அதுங்களால் ஏற்படும் தாக்குதலை விட இந்த ஜெல்லிஃபிஷால் ஏற்படும் தாக்குதல் தான் அதிகம். வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அறுபது பேர் இறக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் நைன், புல்லட் அண்ட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த எறும்பு பார்த்தீங்கன்னா அமேசான் மழைக்காடுகளில் தான் அதிகமாக காணப்படுது. அப்படி காணப்படுற இந்த எறும்புகளோட விஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கடிச்சதுன்னா புல்லட்டால் ஒருத்தர் தாக்கப்பட்டா வலிக்குமே அதே வலி அளவுக்கு இருக்கும். அதனால தான் இந்த எறும்புக்கு புல்லட் அண்ட் அப்படின்னு அழைக்கிறாங்க. அமேசான் பழங்குடியினர் ஒரு சிலர் வந்து இந்த எறும்புகளை வச்சு தங்களுடைய ஆண்மையை நிரூபிக்கணுன்றதுக்காக ஒரு ஓலையில் கட்டி எல்லா எறும்பையும் சாகடித்து அதுக்குள்ளே அவங்களோட கையை உள்ளே விடுவாங்க. அதோட டாக்ஸினை யார் அதிகமாக பொறுத்துக்கிறாங்களோ அவங்க தான் வந்து ரொம்பவும் தைரியசாலி அப்படின்னு ஏற்றுப்பாங்களாம். Number eight, Japanese giant hornet அப்படின்னு சொல்லப்படுற இந்த கொழுவி பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தேனீக்களை தான் வேட்டையாடி சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட சைஸை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு இன்ச்சு கிட்ட வளரும்னு சொல்கிறாங்க. அப்போனா பார்த்துக்கிங்க இது எவ்வளோ பெரிய கொழுவியாக இருக்குன்ட்டு. ஒருவேளை இந்த கொழுவியால் நீங்கள் தாக்கப்பட்டீங்கன்னா கிட்டத்தட்ட வலி வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த வலி உங்களால் தாங்கவே முடியாதான். நீங்கள் இந்த கொழுவியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கிட்ட போயிடாதீங்க, இது உங்களை ஈஸியாக வந்து தாக்கும்னு சொல்கிறாங்க. Number seven, death stalkless scorpion. இந்த தேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் இந்த தேலுக்கிட்ட இருக்கிற விஷத்தால் ஒரு மனுஷனை ஈஸியாக வந்து கொல்ல முடியாது. சப்போஸ் ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு தான் இது ஆபத்தாக விளையும். ஒரு வேளை இது சின்ன குழந்தைங்களை வந்து கொத்திச்சேன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைங்களோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. பெரியவங்களால் இந்த விஷத்தை ஈஸியாக தாங்க முடியும்னு சொல்கிறாங்க. இந்த தேலுக்கிட்ட இருக்கிற விஷத்தை எடுத்து புற்றுநோய்க்கான மருந்துகளை கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. Number six, brown recluse spider. இந்த ஸ்பைடர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஆனால் இது ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லலாம். இந்த ஸ்பைடர் கடிச்சதுன்னா இதோட விஷத்தினால நம்மளோட உடம்புல இருக்க டிஷ்யூஸ் எல்லாம் வந்து எஃபெக்ட் ஆகி டிஷ்யூஸ் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உடல் உறுப்புகள் அழுகிற நிலைமைக்கு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட விஷம் வந்து உடலில் வந்து உயிரை கொல்லாது, ஆனால் உடலில் இருக்கிற டிஷ்யூஸ் எல்லாம் அழிச்சிரும்னு சொல்கிறாங்க. இந்த விஷம் வந்து ரொம்ப ஆபத்தானது. அது மட்டும் இல்லாமல் இது அடிக்கடி வந்து எல்லாரையெல்லாம் கடிக்காது, ரொம்ப ரேராக தான் யாரையாச்சும் கடிக்கும்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப மறைவான இடத்துல ஷூ, அப்புறம் பாழடைஞ்ச வீடு, காடுகள், ரொம்ப மறைவான இருக்கிற இடத்துல தான் இந்த உயிரினம் அதிகப்படியாக வாழும்னு சொல்கிறாங்க. நம்பர் ஃபைவ், டிசிடிசி ஃப்ளை அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஈ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபத்தானது சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆப்பிரிக்காவில் அரை மில்லியனுக்கு மேலான பீப்புள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதோட விஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபத்தானது. இந்த விஷத்தினால பேரலைஸ்டு அப்படின்னு சொல்லப்படுற முடக்கவாதம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நோயை வந்து இது ஈஸியாக எல்லாத்துக்கும் பரப்பும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உங்களை கடிக்கும்போது ஒரு மாதிரியான ஒரு விஷத்தை உங்களுடைய ரத்த நாளங்களில் அனுப்பி விட்டுரும். இந்த ரத்த நாளங்களில் அனுப்பப்படுற அந்த விஷமானது மூளைக்கு போய் மூளையில் ஏற்படுற எந்த ஒரு சிக்னலையும் வந்து கரெக்டாக கொடுக்காம எல்லாத்தையும் செயலிழக்க வச்சிரும். இதனாலேயே இந்த விஷம் வந்து ரொம்ப ஆபத்தானதுன்னு நிறைய விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. நம்பர் ஃபோர், த கேண்டிரு அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லலாம். இந்த ஃபிஷ் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடலில் குளிக்கும் போதோ இல்லை அந்த ஃபிஷ்ஷு வாயிற இடத்துல நீங்கள் போய் குளிச்சிங்கன்னா யூரின் போகும்போது அது கரெக்டாக அந்த ஸ்மெல்லுக்கு வந்து உங்களுடைய உறுப்புக்குள்ளே போயிடும்னு சொல்கிறாங்க. சப்போஸ் அந்த மாதிரி அந்த உயிரினம் வந்து உங்கள் உறுப்புக்குள்ளே போயிடுச்சுன்னா உங்களால் வெளியே எடுக்கவே முடியாது. ஏன்னா அதோட ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் போகிற மாதிரி மட்டும்தான் இருக்கும், ரிவர்ஸில் வரா மாதிரியே இருக்காது. அந்த மாதிரி நடந்ததுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரியான ஃபிஷ் இந்த இடத்துல இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ஜாக்கிரதையாக குளிங்க. இது ரொம்ப ஆபத்தான உயிரினம். இந்த உயிரினம் வந்து கேட்ஃபிஷோட வகையை சார்ந்ததுன்னு சொல்கிறாங்க. உலகத்திலே ரொம்ப சின்ன கேட்ஃபிஷ் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபிஷ்ஷை சொல்லலாம். Number three, poison dart frog அப்படின்னு சொல்லப்படுற இந்த தவளை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் ரொம்ப சின்னதாகவும் இருந்தாலும் இதோட விஷம் கிட்டத்தட்ட பத்து பெரிய மனிதர்களே கொல்லும்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் எலியில கொல்ற அளவுக்கு இதுகிட்ட விஷம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த தவளையை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் ஒரு மாதிரியான மஞ்சள் கலரில் தகதகான்னு தங்கம் மாதிரியே மினுக்கும். இதை பார்த்து நீங்கள் கிட்ட ஓடி போய் அதை தூக்கிட்டீங்கன்னா அதுக்கிட்ட இருக்கிற விஷம் உங்களை தாக்கிச்சுன்னா ஃபைவ் மினிட்ஸில் உங்களை ஈஸியாக கொல்ல முடியும்னு சொல்கிறாங்க. அதனால இந்த மாதிரியான தவளைகளை பார்த்த உடனே ஓடி போய் தூக்கிறாதீங்க, அது உங்களுக்கு பெரிய ஆபத்தாக முடியலாம். நம்பர் டூ, கோன் நெயில் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவாகவும் ரொம்ப அமைதியாகவும் இருக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து எந்த ஒரு ஆக்ரோஷத்தினாலும் யாரையும் தாக்காதான். சப்போஸ் நம்மளே தெரியாமல் அது மேலே போய் மெரிச்சிட்டாவோ இல்லை அதை எடுத்து நம்ம கையில் அது இருக்கிற விஷத்துக்கு நேராக நம்ம கையை வச்சாதான் தாக்க முடியும்னு சொல்கிறாங்க. அதுவாக வந்து நம்மளை வேகமாக தாக்காதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட விஷமும் ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இதால் நீங்கள் தாக்கப்பட்டீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்துடணும். அப்படி இல்லைன்னா அதோட வலியே உங்களை கொன்னுடும்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இந்த விஷத்தால் தாக்கப்பட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. Finally number one, ஃபிஷ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த மீனை பார்த்தீங்கன்னா உலகத்திலே ரொம்ப விஷம் வாய்ந்த மீன்களில் இதுவும் ஒரு மீனுன்னு சொல்லலாம். இதோட விஷம் உங்களை தாக்குச்சுன்னா கண்டிப்பாக அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே உங்களால் இறந்துருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நேராக வந்து உங்களை தாக்காது. நீங்கள் தெரியாமல் போயிட்டு அது மேலே மெரிச்சாவோ இல்லை அது மறைஞ்சிருக்கிறது கவனம் இல்லாமல் நீங்கள் போய் அதை தொட்டாவோ தான் உங்களை தாக்கியிருக்கும். இதோட விஷம் என்ன மாதிரியான விஷம்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹார்ட் பீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி உங்களோட ஹார்ட்டை செயலிழக்க வச்சிரும்னு சொல்கிறாங்க. அப்படின்னா பார்த்தீங்க இது எவ்வளோ ஆபத்தான மீன். நீங்கள் தெரியாமல் கூட இதை மெரிச்சிட்டிங்கன்னா உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்துடணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, இது கிட்டத்தட்ட முப்பது சென்டிமீட்டருக்கு மேலே வளரணும்னு சொல்கிறாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை வந்து பார்க்குறேன். இது உங்கள் Tamil Social Facts. பாய்.